அடே கருணாகா, ஏய் என்னடா பாக்குற?
மடக்கிற
ஏச்சி வாய முறை நாயே. ஆமா அவன் மூஞ்ச.
அனைவரும் சென்று விட்டார்கள். உனக்கு என்ன வேலை இங்கே?
டேய் என்னடா வேணா?
வேணா சொல்றத கேளு. இந்த கூட்டத்தை கலைக்க எம்மா கஷ்டப்பட்டுன்னு எங்களுக்கு தான் தெரியும். சூனா பானா சொல்றா நம்மளை பத்தி.
அடே கருணாகா, ஏழ்மை குடிகளில் பிறந்த பெண்ணை கற்பழித்து கொலை செய்ததும் இல்லாமல் நீதிமன்றத்தில் நான் கொலை செய்யவில்லை என்று பொய் வார்த்தை உரைப்பாய். நிச்சயமாக இந்த கொலையை நீதான் செய்திருக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமாண்டா.
அந்த பெண்ணை நான் தான் கொலை செய்தேன் என்று உனக்கு எப்படி தெரியும்?
ஏய் திருட்டு நாய, இந்த மாதிரி திருட்டு வேலை நீ தான் செய்வ.
நான்
உன்னை பத்தி எனக்கு தெரியாது, எப்பேற்பட்ட ஆள்னு.
இளவரசி, கண்ணால் பார்ப்பதும் போய், காதால் கேட்பதும் போய், தீர விசாரிப்பதும் மெய்.
என்னடா? ஆ ஆ ஆ
இந்நாட்டு அமைச்சர் கொலை செய்ததை உன் கண்களால் பார்த்தாயா?
மூன்றவாய என்னுடைய கண்களால் பார்க்கவில்லை. நீதிமன்றத்தில் இவன் செய்த தவறை மூடி மறைப்பதற்காக ஒரு வார்த்தை கூறினானே, அது செவிகுடுத்து கேட்டாயா?
இவனா? இவன்
என்ன வார்த்தை அது?
மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றான். நிச்சயமாக இந்த கொலையை இவன் தான் செய்திருக்க வேண்டும்.
ஐயோ
நான் சொன்ன எவ்வளவோ கீழே போட்டு அந்த துறை ஐயா ஒரு குவாட்டர் பாட்டில் கொடுத்தாரு. போயிது வந்த பேர் குர்ரா குர்ரா நான் எத்தனையோ முறை சொன்னேன். சொம்புல தண்ணி எடுத்து போனானா இல்லை இப்படியே ஏன்டா குச்சி முட்டை வந்து ஓடி கிடக்குற?
ஏய் ஐயோ
எவ்வளவு ஜனம் உட்காந்து பார்த்துங்குது. ஒரு பொட்டை சிரிக்கி நம்மளை இப்படி கேட்கறா, அசிங்க
இளவரசி,
என்னடா
பார்த்தரா
பார்ப்பதற்கு சிறிய பெண்ணாக காட்சியளிக்கிறாய்.
இல்லைன்னா என்ன பண்ணுவேன்?
என்னை பற்றி உனக்கு தெரியாது.
ஏய்
நான் ஒரு பணங்காட்டு நரி.
நான் யாரு? நான் எப்பேற்பட்டவன்?
உனக்கு சல சலப்பு அஞ்ச மாட்டேன், ஜாக்கிரதை.
வாய மூடுற.
என்ன மிரட்டுறேன் என்ன?
டாவா
நான் யார்? இந்நாட்டு மன்னரின் மகள், இந்நாட்டுக்கே இளவரசி. அத முதல்ல தெரிஞ்சுக்கோ.
இந்நாட்டு இளவரசி, இந்நாட்டு அமைச்சர் நான்.
வேலைக்காரன் நாயே, ஏய் பலான்னு குடுத்துருவேன்.
வாடா அடிச்சிட போற வந்துடுறா. டேய் பொம்பளால பொம்பளை அடி வாங்கினா தூக்க மாட்டேன்னு தொங்கல் நானும் பார்த்தோம்.
பார்க்கிறேன்.
டேய் ஆமா, இவன் யாரு? இவன் இந்த பொறம்போக்கு பையன்.
எவன் எவன்
டேய் இவன் எப்பேற்பட்டவன்? இந்த பிச்சைக்கார பையன். அவன் ஆள் அவன் மூஞ்ச வர நல்லா வாமுனி செம்முனி மாரி இருக்கிறான்.
புறம்போக்கா?
ஆமாண்டா.
புறம்போக்குல போர் போட்டு போலீஸ் ஸ்டேஷன் நடந்து கிடக்குறாரு. அவரை போய்
அதே சொல்றேன்.
டேய் அவன் பெருமையை சொல்றேங்க, வாங்க. அவன் பெருமையை சொல்றேன், காது கொடுத்து நல்லா கேளு.
என்ன பெருமை அது?
டேய் இவன் யாரு? இவன் இவன் எப்பேற்பட்டவன்? வாழ வழி இல்லாமல் வடநாட்டிலிருந்து எங்கள் நாட்டுக்கு பிழைக்க வந்த ஒரு வேலைக்காரன் நாய்டா இவன்.
ஐயோ ஐயோ, நல்லா தலை கோழி கறியை வச்சு வச்சு சதாருடா. மனுஷ கறி எவனா கடிப்பாங்களா சொல்லு பாக்கலாம். மனுஷ கறி எவனா சாப்பிடுவாங்களா?
யாரா சாப்பிடுவான்?
சாப்பிடுறாங்க.
யார் இது?
யூடியூப்ப பாக்கலையா?
இல்லையே.
அகோரி கலையரசன் ஏன் ரத்த கொதிப்போ ரத்த கொதிப்போ மாமனாருக்கு
எல்லாரும் பக்கம் போயிட போறான், இன்னும் சாப்பிட்டு போறான்.
ஏ ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு வந்து தான் நீ சாவ போற.
என்ன ஆணவம் பார்த்தாயா? ஒரு ஒன்றரை ஆம்பளை நின்னுங்கிறோம், ஒரு பொட்டை சிரிக்கி சேரு மேல உக்காந்து கால்
என்னது?
என் கண் முன்னே எப்படி உட்காந்து போறாவா? தண்ணி எடுத்தான் தரான் போறான்.
பாருப்பா, மயிலுக்கு மயிலுக்கு போர்வை போத்தன ஒரு வராரு பாரு.
சரி, அது போகட்டும். யார் இங்க ஒன்றரை ஆம்பளை? ஒரு ஆம்பளை யாரு, அரை ஆம்பளை யாரு?
நான் ஒரு ஆம்பளை, நீ அரை ஆம்பளை.
ஏய், யாரப்பா சொல்ற?
நீ தான் வயசாகலன்னு சொல்றல்ல, அதான்
யாரு நகை போச்சு?
நாங்க தண்ணி.
ஏய், வடங்க
டேய், எங்க சர்வீஸுக்கு நாங்க எத்தனை பேருக்கு தண்ணி காட்டியிருப்போம்.
வடங்க
இப்ப கூட குரு கம்பெனிக்கு பத்தாயிரம் ரூபாய் கட்டணும்டா ஐயா.
வடங்க.
டேய் வர முடியாது போடா.
போடா போடாவா?
டேய் வர முடியாது போடா, முண்டகண்ணா போடா போடா.
உன்னோட மாட்டு வெறி நீ.
டேய் ஆமா, அதாவது ஒரு எடுத்துக்காட்டு.
ஏதாவது எடுத்து காட்டண்டா.
என்ன எடுத்துக்காட்டு?
எக்ஸாம்பிள், உதாரணம்.
அது மூஞ்ச பணம் மூதேவிய எடுத்துக்காட்டான்.
அவன் மூஞ்ச பாரு, ஓய் நேரி மூஞ்சி.
வாத்தா டிரைவர் ஓய் நடி மூஞ்சுன்னு உன் மூஞ்ச போய் கண்ணாடியில பாரு.
அப்புறம் மூஞ்ச ஆனா தூக்கி நடக்கிறான்.
நல்
ஆனா மூஞ்ச என்ன
நீ தாண்டா எல்லாருமே தூங்கி எடுக்கிற மூதேவிக்கு பிறந்த மூதேவிய.
யாரு கேட்கறீங்க? மூஞ்ச யாரு கேட்கறேன்னு நான்
என்ன சிரிச்சுக்கார எங்க வந்து? டேய் அதாவது நான் காலாளோட வேலையை
இளவரசி தவறுக்கு மீது தவறு செய்கிறாள்.
யார் நானா நீயா?
கால் மீது கால் போட்டு எங்களாண்டை காட்டுகிறாள்.
பிச்சைக்காரன் நாய் நீங்க, உங்களுக்கு நான் மரியாதை கிடைக்குது. டேய்
பிச்சைக்காரனா இருந்தா கூட நாங்க கௌரவமா பிச்சை எடுக்கிறவங்க.
எங்க போய் பிச்சை எடுக்கிறீங்க? அப்படியே கௌரவமா எங்க போய் எடுக்கிறீங்க?
என்ன பண்றது, பிளாக்ல கிடைக்கல, பிச்சை எடுத்து அப்படியே பிளாக்.
டேய் அதாவது நான் காலாளோட வேலையை கரத்தால் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வேலைக்காரன் நாய்.
யாரா யார் அவன் கேட்கலாடா?
ஆனா வேலைக்காரனாய்
அவன் கூட போய் சண்டை போடத்தானே.
இளவரசி,
ஏய், உம்மால அடிச்சிருவா விடாது.
டேய் டேய் போடா போடா டேய் போடா எட்ட போடா.
டேய் டேய்
என்னடி யாரு பேச்சு?
டேய்
பையா டேய்,
யார்கிட்ட பேசுகிற?
டேய் அப்படியே ஓங்கி விட்ட மூஞ்சி உனக்கு குழம்பிடும். போட தூர. டேய்
மச்சான் மச்சான் மடக்குடா மச்சான். அவனா
ஏய்
நல்லவன் நினைச்சு கம்பெனில சேர்த்தா நம்ம சூத்துல நாறு உரிக்குது மாதிரி.
டேய் இப்படி வாட அப்படி முன்ன.
ஏமா
ஆமா, என்னுடைய தந்தை எதற்காக இவனுக்கு அமைச்சர் பதவி போட்டு கொடுத்தார்?
நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அமைச்சர்கள்.
கல்யாணம் முடியாது.
டேய், அதாவது கண்ணிமை எப்படி கண்ணை காக்கின்றதோ அதே போன்று இந்த நாட்டு மக்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டும். நாட்டு மக்களுக்கு எவ்வித ஒரு குறைகள் வந்தாலும் அந்த குறைகளை நேரில் சென்று தீர்த்து வைப்பது யாருடைய கடமை?
அமைச்சருடைய கடமை அல்லவோ?
ஆனா இந்த பொறம்போக்கு பையன் இருக்கிறானே, இந்த பிச்சைக்கார பையன், டேய், பார்க்கும் பெண்களை கற்பழிப்பதும் கொலை செய்வதும் கொள்ளை எடுப்பதும் குல தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கின்றார்.
ஓ, உடம்புக்கு நாங்க செய்யறோம், மாட்டா நாங்க உதவாங்க போறோம்.
என்ன உடம்புக்கு செய்யற? என்ன மாற்றம் வந்து வாங்க போறேன்? டேய், பலாருன்னு குடுத்துருவோம் உன்னை.
என்ன உடம்புக்கு நாங்க உடம்புக்கு நாங்க செய்வோம், நாங்க உதவாங்க போறோம்.
டேய், போட தூர. அவனுக்கு ஒண்ணும் முடியல. ஏய், இப்படி வாடா, அப்படி முன்ன.
அவன் காலையில ஸ்கூல் போக மாட்டான்னு நினைக்கிறேன். நான்
டேய், இப்படி வா, அப்படி. ஆமா, டேய், ஐந்து ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறோம், அது எங்க வைக்கிறோம்?
நெத்தியில திலகமாக வைக்கின்றோம், பூஜை அறையில வணங்குவதற்காக வைக்கின்றோம்,
பிறகு ஐநூறு ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறோம், அந்த செருப்பை எங்க விடுறோம்?
வாயற்படிக்கு வெளியே விடுகிறோம்.
அப்படி செருப்புக்கு சமமானவன் இவன்.
தலை டென்ஷனா அமுதா டென்ஷன்.
இவனுக்கு என்ன தகுதி தராதரம் இருக்கின்றது? நீதிமன்றத்தை நான் பேசுறேன்.
இளவரசி, மரியாதை தேவை, ஜாக்கிரதை.
அப்படி கட்சிக்கு துப்பிடுவேன்.
ஏய், என்ன வரல ஆட்டுறா?
வரலாட்டாத.
வேணாம்.
ஏய், ஓங்கி விட்ட இருக்கிறது எதை மாறிடும்.
மலர்
ஜாக்கிரதை. யாருக்கிட்ட எதை பேசணுமோ அதை தெரிஞ்சு பேசணும். அதான் வேலை. ஏய், போடா தூர.
ஏய்,
ஏய், போடா.
மானாக்கீனியாச்சு போடுவேன் நானு. ஒட்டு போடுவோம் பிறகு முடிக்கலாம். வாயில வாங்கி
இவனுக்கு ஒண்ணு என்ன ஒரு நெஞ்சு தகுதி இருந்தா, டேய், நாங்கள் தரக்கூடிய ஊதியத்தை விட்டு பிழைக்கக்கூடிய ஒரு வேலைக்காரன் நாய் இவன். என்ன ஒரு தெனாவட்டா பேசுறான்.
இளவரசி, சினம் சினம் கொண்ட சிங்கத்தை சீண்டி பார்க்கிறாய்.
ஏய், சீண்டி பார்த்தா என்ன பண்ண என்ன பண்ண என்னடா பண்ண?
ரத்தம் வரும், ரத்தம் வரும். வேணாம்.
ஏய், இவன் யாரு? இவன் இவன் எப்பேர் பட்டவன்? இந்த பொறம்போக்கு பையன், இந்த பொறம்போக்கு பையன், இந்த வாங்கி தந்த பையன், இந்த பிச்சைக்கார பையன், இந்த லக்காடி பையன், இந்த தெரு பொறுக்கிற பையன், இந்த தீனி மாடு, இவன் எப்பேர் பட்டவன்?
எவன் மரியாதை மரியாதை மரியாதை, ஏய் மரியாதை மரியாதை மரியாதை.
டேய், இவனோ ஒரு எச்ச இலை எச்ச இலை எச்ச இலை எச்ச இலை எச்ச இலை எச்ச இலை. அட எச்ச இலை, அட எச்ச இலை, அட துண்ணுட்டு போடுற எச்ச இலை,
ஏய்
அட எச்ச இலை, ஐயோ ஐயோ, அட எச்ச இலை.
ஏண்டா? ஏய் ஏய், எடா எச்சலடா அவன் சிரிக்கிறான், நீயே டக்கு புருன்ற.
இதே எச்சேலன்னு என்ன கேட்டிருந்தா பத்து ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி கரைச்சி குடிச்சுட்டு செத்து போயிருப்பேன் நானா. இந்த உடம்புல உயிரை வெட்டுறது ஏன்டா? சூடு சோரணியோடு வாழணும்,
பத்து ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி கட்சி குடிச்சிட்டா
செத்து போடுவேன்.
ஏய், இப்படி முன்ன வா. ஆமா, எந்த அறிவாளி சொன்னா பத்து ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி சாப்பிட்டா செத்துருவாங்களே?
சுகர் டாக்டர், சுகர் அதிகமா ஏறி போச்சு எனக்கு.
எங்க இருக்கிறாரு அவரு? அவன் கட்டுற பிஸ்கோத்து பையன், அவனுக்கு ஏன் பயப்படுற? ம்,
நம்ம பக்கம் நீ வா வா, கையில கையில சேர்த்துக்கிறான் கணக்குல.
என்னடா அவனுக்கு நரம்பு நிக்கலையா? கழுத்து ஆட்டுக்காரன் அப்படி இப்படி இப்படி.
இளவரசி
ஏய், மூட்ரா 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 பிளாஸ்டிக்.
பிளாஸ்டிக்,
ஆமா
நாங்க பிளாஸ்டிக்.
ஆமா,
இளவரசி,
எதுக்குமே பயன்பட மாட்டீங்க நீங்க இருவரும்.
வெளிநாட்டுல படிச்சுன்னு திமிரை எங்களாண்ட காட்டாதே.
ஆ,
படை கொண்டு வந்தவர்களை தொடை நடங்க செய்தவர்கள் நாங்கள்.
இவன் ஒன்னா ஓடி இருப்பான்.
ஓட ஓட விரட்டினவனா
இங்க தான் தீர்ப்ப அங்க ஒண்ணு தீர்க்க மாட்டீங்க.
ம், ஓட ஓட வேணா ஓடி இருப்பான்.
பார்க்கிறேன் அவளை.
ஏய், வாய மூடுறா டால்டா.
டால்டாவா அடிங்கம்மா பாமா இல்லையா?
ஆமா. ஏய்,
பணம் கொட்டை பணம் கொட்டை.
ம், பாக்குறியா கொட்டைய? மூஞ்ச பரவாயில்ல அவனுக்கு. ஏய், இப்படி முன்ன வா. இவன் யாரு?
மிஸ்டர் எச்சேலை
டேய், அந்த நாய்க்கு மரியாதை கொடுக்காத, அது வெறும் எச்சேல தான். ஆனா நீ முன்னவ
என்னையா சொல்ல போற?
அங்க மக்களை பாடுற,
மாலை இல்லாத வெறும் கை.
நீ தான் வேலைக்கார பையன். விசுவாசத்தை உங்ககிட்ட தான் கத்துக்கணும்.
பூவோடு சேர்ந்து நார மணக்கும்
டேய், அவன் யாரு?
தான் எச்சேலன்னு சொன்னியா?
அது வெறும் எச்சேல தான். ஆனா நீ ஆனா நீ ஆனா நீ ஒரு நாய் நக்கிற இலை.
நான் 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 என்னடா இது? மடங்கண்டா மடங்கண்டா அவனை மடங்கண்டா. ஏய், உன்னை நான் காப்பாத்தல நானு. பையா டேய் இருடா. சரி, நான் பொம்பளை வேஷக்கார கூட சேராதே சேர. மடங்கண்டா மடங்கடா மடங்கடா அவனை மடங்கடா மடங்கடா அவனை மடங்கடா அவனை மடங்கடா கசப்பாடு மடங்கடா
அவருக்கு
இப்படி வா.
மடங்கடா அவனை மடங்கடா மடங்கடா.
ஏய்,
பையன் ஜட்டி அவங்க கூட
இளவரசி,
இப்படி முன்ன வா.
யாரை பார்த்து எச்ச?
நான் என்ன நான் சொல்றேன்?
நீ எச்சையில தான், அவன் நாயனக்கிறையில தான்.
ம் அப்படியா?
ஏய், கிட்ட வராத, தூரப்போ. அப்படி போ, அங்க போ.
ஆமா, நீ என்ன இல்ல?
ஏய், நானா காட்டுறேன் வா, உள்ள வந்து பாரு.
ம் என்ன ஆன பேச்சு உனக்கு?
இப்படி முன்ன வாடா. ஏய், முன்ன வாடா.
என்னடா இங்க நின்னா கண்ணு தெரியல உனக்கு?
போடா.
கண்ணு தெரியாது எனக்கு, முன்ன வந்தா தான் தெரியும். பின்னாடி பின்னாடி ஏன் ஓடுற?
எச்சையில நாய் நக்கல்
ம்
ஏய், போடுறா முட்டியே.
முட்டி போடணுமா?
ஆமா,
நாங்க எத்தனை பேரை முட்டி போட வச்சிருப்போம்.
எதுக்கு நம்ம?
மூக்குல சேருவா ஊட்டி போடணும்.
முட்டி நான் பண்ணணுமா?
ஆமாண்டா, அதுக்கு தான் நீ பயன்படுவ. ஏய், இவ யாரு? டேய், இப்பொழுது வந்து கூறுகின்றேன், அதை செவிகுடுத்து கேட்க வேண்டும். தர்மத்தின் வாழ்வு தந்தை சூதுகவும்.
சூத்து
என்ன
ஏய், என்னது?
கைவுமா? என்ன கைவுமா?
சூது கப்பம், சூது கப்பம்.
தர்மத்தின் வாழ்வதனை சூத்து கவும்.
ஏய்,
பிறகு
என்னடா?
சந்தோஷமா இருக்குது.
தெரியாத போய்
சிரிக்க மாட்டேற.
டேய், என்னது? தர்மத்தின் வாழ்வு தந்தை சூதுகவும்.
கவும் கவும் அதான் சூது கவும் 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 கவும்.
என்ன கவங்கவா?
இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல அபுக்கு அபுக்குன்னு கவும்.
மீண்டும் தர்மமே வெல்லும். டேய், இன்று தப்பித்து விடலாம் என்றாவது நாள் நிச்சயமாக என்னிடத்தில் அகப்படுவாய்.
கை நீட்டேன் பேசுற உன்னிடம்.
அப்பொழுது உனக்கு தகுந்த தண்டனை வாங்கி தருவேன்.
ம் ஓ
ஏய், போடா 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 இடியட்.
ஓடி.
ஏய் ஏய், அது எதுக்கு எடுக்கிறா? ஏய், அதுதான் நம்மளுக்கு ஆகாது.
சம்பளம் வாங்குறது எங்களாண்ட வண்டியில ஏற்றி அறுத்து நானு நானு இருந்தா தண்ணி மொண்டாது எங்களை கூடுறான்னா
தண்ணி யாரு கொடுக்கணும்?
இளவரசி அம்மாக்கு,
தண்ணி யாரு கொடுக்கணும்?
பொம்பளை வேஷக்கார கொடுக்குற பொம்பளை வேஷக்காருக்கு புடவை மடிச்சு
இளவரசி அம்மாக்கு. ஆ,
தரலாமா அவளுக்கு தண்ணி?
வைக்கிறதோ பாவாடை துவைக்கிறதோ இதே வேலையா கிடையாம.
அவளுக்கு தரலாமா நீ?
யார் நாடு?
ஏய், தண்ணி யாருக்கு தரணும்?
இளவரசி அம்மாக்கு.
இளவரசி
ஏ ஏ அவரு ஏய் ஏய் ஏய்
ஓடி போடா ஓடி போடா போடா போடா
ஏய்.
ஓடிப்போ ஓடிப்போ ஓடிப்போ. ஏய்,
ஒட்டா ஒட்டி ஒட்டா ஊரா குடிச்சார ஒடிய அதுல அம்பகத்துல எழுநூறு ரூபாய் புடிச்சிருவாங்க.
போயிட்டாவா? ஒரு பொட்டை சிரிக்கின்ற சிங்கத்தை பார்த்து என்னடா சொன்னா? தர்மத்தின் வாழ்வுதனை ஏய், இதெல்லாம் மகளே.
சூத்து கைவமா ஐயா, அப்பேற்பட்ட தர்மனே பாரதத்தில் சூதாடினான், நாடு இழந்தான், நகரம் இழந்தான், உப்பு சட்டி உறவுகளை இழந்தான், உடன் பிறந்த தம்பிமார்களை இழந்தான், கட்டிய மனைவி பாஞ்சாலியை பகலை வைத்து பதிமூன்று ஆண்டு கால வனவாசம் போனான்.
ம் அனைத்துமே இழந்து விட்டான். அதிலையும் தோற்று விட்டான் அவன்.
காடு ஆண்டவர்கள் காடு, பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை இழுத்தான், ஒரு விளக்கு அணைத்தான், ஒருத்தன் வீட்டை தாலி அறுத்தான்.
ஆடே உறவாடி கெடுக்க வேண்டும். வேட்டை காணலாம். ஒரு விளக்கு எரியும். நம்ம தாலி.
ஆடா தாலி அறுத்த பாடு.
ஏய், நேரம் வரட்டும், அந்த ஒட்டச்சியை பார்த்துக் கொள்கிறேன்.
ஆ.